Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் அழகர் கோயில் டு Kadachanendhal பக்கத்தில் இருக்கிற இடத்த பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து Kadachanendhal போகிற ரோடு. இங்கேருந்து கரெக்டாக 350 மீட்டரில் Kadachanendhal வந்துடும். இது வந்து ஒத்தக்கடை பார்த்து போகிற ரோடு, ஒத்தக்கடை நரசிங்கம் பெருமாள் கோயில். இதில் நண்பர்கள் குடியிருப்பு. இந்த இதில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு வடக்கு பார்த்த பிளாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதிலேருந்து கரெக்டாக ரெண்டாவது ரைட்டு, கரெக்டாக 50 மீட்டர் தான் வரும் இடம். வாக்கபிள் டிஸ்டன்ஸு. பஸ் ஸ்டாப்பே அதான். இப்போ நான் நம் நண்பர்கள் குடியிருப்புன்னு இருக்கு இல்லையா, அதுதான் பஸ் ஸ்டாப்பு. இதில் உள்ளக்க திரும்பினோடனே ரைட் சைடில் இந்த ரோடு வந்து ஃபுல்லாக மெயின்டெனன்ஸு பயங்கரமாக வச்சுருப்பாங்க. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா செடிகள் பக்கத்துலேயும் மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்ட்ரீட் மட்டும். இதில் இந்த வீடை ஒட்டினாப்பில் இருக்கிற பிளாட்டு, இந்த வீட்டை ஒட்டினாப்பில் இருக்கிற பிளாட்டு வடக்கு பார்த்த பிளாட்டு 35க்கு 50 பிளாட்டோட சைஸு. இந்த வீட்டிலேருந்து இந்த கேட்டு போட்டிருக்க இடம் இது எல்லாமேவும் முடிகிறது அந்த வெள்ளை கலர் கல் வரைக்கும். 35க்கு ரோடு ஃப்ரண்டேஜ் 35க்கு 50, 20 அடி ரோடு. பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா பெரிய பெரிய வீடுங்க. உடனே வீடு கட்டினாலும் கட்டிடலாம். மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.